அஸ்ஸலாமு அலைக்கும். WINDS OF ISLAM நேயர்களுக்கு அண்மை செய்திகளை குறித்து பல்வேறு தகவல்களையும் செய்திகளையும் பல்வேறு ஆளுமைகளின் மூலமாக தெரிவித்து வருகிறோம். தொடர்ச்சியாக இன்று திருநெல்வேலி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜின் பேராசிரியர் மற்றும் masthanclinic என்ற பெயரில் பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் தனது மருத்துவ சேவைகளை புரிந்து வரும் dr.rafi அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம்.
இது கோடை காலமாக இருக்கு. இதனால பல நோய்கள் வருது. இப்போ புதுசாக ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பல உயிரிழப்புகள் கூட ஏற்படுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஆண்டு கடந்த பல ஆண்டுகளை விட அதிகமாக வெப்பம் இருப்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. நம்முடைய மத்திய மாநில அரசுகள் கூட சுற்றறிக்கையாக சுகாதார அமைச்சகம் மூலமாக அனுப்பியிருக்கிறது, மக்கள் எல்லாம் இந்த வெயில் காலத்தை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்று. இந்த அதிக வெயில் மற்றும் வெப்ப அலையின் காரணமாக இந்த வெப்பவாதம் என்று சொல்லப்படுகின்ற ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுகிறது. இது முக்கியமாக யாருக்கு பாதிக்கிறது என்றால், இந்த வெயிலில் அலைந்து வேலை பார்க்கின்ற அனைவருக்கும் இது பாதிக்கும், இளைஞர்களாக இருந்தாலும் கூட. ஆனால் மிக முக்கியமாக முதியவர்கள் மற்றும் இணை நோய், இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி இவற்றுக்கு மாத்திரை சாப்பிட்றவர்களுக்கு இது மிக அதிகமான உயிர் சேதத்தை ஏற்படுத்தும். ஹீட் ஸ்ட்ரோக் என்பது பரவலாக சொல்லப்பட்டாலும் இது பல்வேறு விதமான படிநிலைகளில் காணப்படுகிறது. எடுத்த உடனே ஹீட் ஸ்ட்ரோக் என்பது வராது. முதலில் அந்த ஹீட் எக்ஸ்ட்ராஷன், அதாவது ஒரு வெப்பத்தால் வரக்கூடிய ஒரு தளர்ச்சி அல்லது டயர்ட்னஸ். ரெண்டாவதாக இந்த வெப்பத்தினால் வரப்படுகின்ற ஸ்ட்ரோக், வாதம், வெப்பவாதம். அடுத்து இந்த வெப்பவாதத்தில் நாம் சரியாகபடி மருத்துவ சிகிச்சை அளிக்காவிட்டால் உயிருக்கே உழ வைக்கின்ற மல்டி ஆர்கன் ஃபெயிலியர், பல்வேறு உறுப்புகள் பாதிக்கின்ற நிலைமை, அவர்களுக்கு சிறுநீரக பாதிப்பு, மூளை பாதிப்பு மற்றும் அவருடைய தசை நார்களில் இருந்த மயோகுளோபின் எனப்படுகின்ற அந்த சத்தெல்லாம் குறைந்து இவ்வாறு பல்வேறு விதமான உபாதைகள் மூலமாக உயிரிழப்பு வரும். ஆக இது மூன்றாவது ஸ்டேஜ். முதலிலே மரணம் சம்பவிக்காது. நாம் எந்த நேரத்தில் இதற்கு உடனடியாக கவனிக்க வேண்டும் என்றால், மருத்துவரை அணுக வேண்டும் என்றால், அந்த ஹீட் எக்ஸாஷன் இருக்கும்போது, டயர்ட்னஸ் இருக்கும்போதே நாம் வந்து எல்லாத்தையும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்பதல்ல. இதற்கான அறிகுறிகள் என்பதை நாம் சொல்லுவோம். அந்த அறிகுறி உள்ளவர்கள் உடனடியாக அந்த ஹீட் ஸ்ட்ரோக்குகளுக்கு முந்தைய ஸ்டேஜிலேயே அவர்கள் தக்க மருத்துவ உதவியோ அல்லது தக்க உணவு வகையோ சாப்பிட்டார்கள் என்றால் இதிலிருந்து நாம் பாதிப்பிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம். ஹீட் ஸ்ட்ரோக் என்றால் என்ன, அது எவ்வாறு வருகிறது, எவ்வாறு தடுப்பது, அவ்வாறு என்ன வகையான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். ஹீட் ஸ்ட்ரோக் என்றால் நமக்கு நம்முடைய உடல்நிலை நமக்கு எப்பொழுதும் ஒரு டெம்பரேச்சர் சொல்லுவோம், நம்முடைய வெப்ப அளவு சொல்லுவோம். 37 டிகிரி சென்டிகிரேட், 37 டிகிரி சென்டிகிரேட் என்போம், அல்லது ஃபாரன்ஹீட்டில் 97.2 முதல் 97.6 வரை சொல்லுவோம். 97.2 என்று சொல்லுவோம். இது நார்மல் டெம்பரேச்சர், இது அனைவரும் தெரிந்தது. எப்பொழுது ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம் என்றால் 40 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேல் அல்லது 104 டிகிரி சென்டிகிரேட் ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் இருந்தால், வெப்பம் இருந்தால், அவருடைய உடல்நிலை அந்த தெர்மாமீட்டர் வைத்து பார்க்கும்போது இருந்தால் அதை நாம் ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். இவர்களுக்கு வேறு வகையான காய்ச்சலுக்கான மற்ற வகையான இன்ஃபெக்ஷன் எல்லாம் இல்லாமல் இருந்தால் கட்டாயம் இது ஹீட் ஸ்ட்ரோக் தான். ஆக உடலின் வெப்பநிலை 40 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேலோ அல்லது 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலோ சென்றால் அது ஹீட் ஸ்ட்ரோக். எவ்வாறு இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து நம் வரும், யாரையெல்லாம் தாக்கும், அவ்வாறு தாக்கினால் நாம் என்னென்ன மருத்துவ உதவிகள் அல்லது முதலுதவி செய்ய வேண்டும், யாரெல்லாம் மருத்துவமனையில் அணுக வேண்டும், இதில் வராமல் தடுப்பது எப்படி, பொதுவாக இந்த ஹீட் இந்த வெப்ப காலத்தில் நம்முடைய உணவு முறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி காண்போம். நான் ஏற்கனவே கூறியதைப் போல இது எல்லாரையும் தாக்கக்கூடியது. முக்கியமாக யாருக்கு பாதிப்பு உயிர் பாதிப்பு ஏற்படுத்தும் என்றால் சிறு குழந்தைகளுக்கும், அதே மாதிரி 60 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கும், மேலும் பல்வேறு இணை நோய்கள், கோமார்பிட் கண்டிஷன்ஸ், சர்க்கரை வியாதியோ இரத்த கொதிப்போ அல்லது பல்வேறு கேன்சர் வியாதி அல்லது வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் நாள்பட்ட வியாதிகள் இருந்தால் அவர்களுக்கு இது மிக அதிகமாக பாதிக்கும். அது 60 வயதுக்கு மேல் உள்ள 65 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இது அதிகமாக பாதிக்கும். ஒரு சிறு குழந்தைகளையும் பாதிக்கும். ஆனால் உடல் உழைப்பு செய்கின்ற இளைஞர்களையும் இது பாதிக்கக்கூடியது தான். எவ்வாறு என்றால் அவர்கள் இந்த முதல் நிலையிலேயே தக்க தண்ணீரையோ அல்லது தக்க அவர்களுக்கு வேண்டிய உடலுக்கு வேண்டிய சத்துக்களை எடுக்காவிட்டால் அது இல்லாமல் அவர்கள் துணிந்து அதுக்கான வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நிறைய ஸ்கூல் லீவ் இருக்கும். ஸ்கூல் காலேஜ் லீவில் என்ன பண்ணுவாங்க, பசங்கள்லாம் விளையாடுவாங்க வெளியே போய். இந்த வெயிலில் விளையாடும் போது தனியாக நல்லா விளையாடுவாங்க, நம்ம உடல் நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அதுக்கு சரியான தண்ணீர் குடிக்க விட்டால், சரியான அளவுக்கு அவர்கள் வந்து அந்த உடலில் வெளியேறுகின்ற நீர், அது வேர்வை மூலமாக உடல் வந்து நீர்ச்சத்து வேறும், உப்பு தேவைப்படும், எலக்ட்ரோலைட்ஸ் என்று சொல்லுகிற பொட்டாசியம் தேவைப்படும். இவற்றையெல்லாம் சரியாக அருந்தாவிட்டால் அவர்களுக்கும் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரலாம். அதுபோல் உடல் உழைப்பு செய்கின்ற நம்முடைய உழைப்பாளிகள், இப்போ கட்டட வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் உள்ளவர்கள், ஒரு தெருவோர கடையில் உள்ளவர்கள், அது மாதிரி ட்ரக் டிரைவர்கள் தொடர்ந்து காரிலே அல்லது அடைத்த அந்த லாரி போன்றவற்றில் பயணிப்பவர்கள், இவர்களெல்லாம் இளைஞர்களாக இருந்தாலும் கூட இவர்கள் தொடர்ந்து இந்த வேலையில் ஈடுபடுவதன் மூலமாக அந்த வெயில் நேரத்திலே அவர்களுக்கு சரியான தண்ணீர் சத்து அவர்கள் எடுக்காவிட்டால் அது இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை அவர்களுக்கு உடம்புக்கு வரவழைக்கும், இளைஞர்களாக இருந்தாலும். ஆக முதியவர்கள் மற்றும் இணை நோய் உள்ளவர்களுக்கு இது அதிக பேராபத்தை ஏற்படுத்தும். ஆனால் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களை கூட இது விட்டு வைக்காது அதிகப்படியான இந்த வெப்பநிலை. இது நாம் வந்து ஆரம்பத்திலேயே தடுத்து கொண்டால் நாம் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுகின்ற ஹீட்டுடைய மூன்றாவது ஸ்டேஜ் சொன்னோம்ல, அந்த பல்வேறு உறுப்புகள் பழுதாகக்கூடிய நிலையை நாம் அடையாமல் தடுத்து விடலாம். இது என்னென்னலாம் சின்ன சின்ன மிக சிறிய அளவுக்கு நம்ம செஞ்சாலே போதும், அதில் நம்மளை காத்துக்கொள்ளலாம். முதற்கட்டமாக இந்த அதிக வெயில் நேரங்களில் தேவையில்லாமல் நம்முடைய பயணங்களை அல்லது அந்த தேவையில்லாமல் வெளியே போவதை நாம் ஒதுக்க வேண்டும். மிக அதிகமாக அந்த வெக்கை இருக்கின்ற அந்த 11 மணிக்கு மேலே ஒரு 3-4 மணி வரை நீங்கள் வந்து தவிர்த்து கொண்டால், நம்முடைய வேலை முறைகளை மாற்றிக்கொண்டால் இந்த வெக்கையிலேருந்து நம்ம காத்துக்கொள்ளலாம். இல்லை கட்டாயம் அந்த மாதிரி உழைக்க வேண்டியிருக்கு. வெக்கையில் உழைப்பவர்கள் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தாங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் நிழலில் வந்து ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது முக்கியமானது. எனக்கு என்ன செய்ய, நான் டெய்லி வேலை தான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்கள் அந்த மாதிரி வேலை உள்ளவர்கள் தொடர்ந்து அந்த வேலையில் இருக்கிறவங்க ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்யாமல் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும், நிழல் பக்கத்தில் போய் எடுக்கணும். அடுத்து மிக முக்கியம் இது வந்து நம்ம பண்ணது. அடுத்து வந்து நம்முடைய உடல் உடை முக்கியமானது. இந்த ஜீன்ஸ் போடுறது, டைட் ஷர்ட்டு, இந்த பாலிஸ்டர், மற்ற விதமான ஷர்ட்டில் போடாமல் பருத்தி ஆடைகளை நம்ம அணிய வேண்டும். இது வந்து நம்முடைய உடம்பிலிருந்து நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு வெக்கையை குறைக்க உதவும். இது ரொம்ப சிறிய அளவு செய்ய வேண்டியது. நீங்கள் அடுத்து பண்ண வேணும்னா நம்ம வந்து வெயிலில் அலையும் போது வெயிலில் சுற்றுறவங்க, இந்த ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடியவங்க, பைக்கில் ஓடுறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா கருப்பு கண்ணாடி அணிந்து கொள்ளலாம், கூலிங் கிளாஸ் அணிந்து கொள்ளலாம். தொப்பினா வந்து ரொம்ப ஃபேன்சி தொப்பி இல்லாமல் இந்த வெக்கையை காப்பதற்குள்ள தொப்பி அணிந்து கொள்ளலாம். ஏற்கனவே சொல்லும்போது பருத்தி ஆடைகள் அணிந்து கொள்ளலாம். ஸோ இந்த உடையில் மாற்றத்தை ஏற்படுத்தி நாம் வந்து நம்முடைய வெக்கையிலேருந்து, அல்லது குடை, ரொம்ப எல்லாத்துக்கும் சிம்பிளாக வந்து ஒரு குடை கொண்டு போனால் போதும், நம்ம வெக்கையிலேருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். குடை கொண்டு போக நம்ம அதை யோசிக்கக்கூடாது. இப்போ மழை நேரத்தில் மட்டும் இல்லை, வெயிலுக்கு அது உதவக்கூடியது, குடையை கொண்டு போகணும். இந்த கருப்பு போன்ற ஆடைகள் அணியாமல் அவையெல்லாம் இந்த சூரியனை அதிகமாக கிரகிக்கக்கூடிய நிலையிலும் வெள்ளை உடைகளை அணிய வேண்டும். இது உடை உடுத்துவதன் மூலமாக நாம் வந்து தற்காத்துக் கொள்ளலாம். அடுத்து மிக முக்கியமானது தண்ணீர் சத்து. இது பார்த்திங்கன்னா தண்ணி தாங்க தண்ணி குடிப்பாங்க எல்லாரும். ஆனால் இந்த வெயிலில், இந்த வெப்ப அலையில் வெறும் தண்ணீர் மட்டும் உதவாது. தண்ணீர் தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தால் கூட நம் உடலிலிருந்து வேர்வையின் மூலமாக எலக்ட்ரோலைட்ஸ், பொட்டாசியம், சோடியம் போன்றவையும் வெளியேறும். ஸோ அது வந்து வெறும் தண்ணீரில் மட்டும் கிடைக்காது. ஸோ அதுக்கு தான் என்ன நம்ம சாப்பிடணும்னா எளிதாக சோடியம் இருக்கக்கூடிய உப்பு போட்டு சாப்பிடலாம், மோரில் உப்பு போட்டு சாப்பிடலாம், அல்லது இல்லை எலுமிச்சை பழம் ஜூஸ் சாப்பிடலாம். பழங்கள் எல்லா பழங்களுமே பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஜூஸாக சாப்பிடாம பழங்களை வந்து கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப சுகரும் ஏறாது, அதே சமயத்தில் சத்தும் கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம இருக்கிற இப்போ அதுக்காண்டி வந்து விலை கூடின பழங்கள் இல்லை, நம்ம கிடைக்கக்கூடிய சாதாரண கிருணி பழம், நம்மளுக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழம், கொய்யா பழம், பப்பாளி பழம் எல்லாத்தையுமே கட் பண்ணி சாப்பிடலாம். இது நம்முடைய நீர் சத்து இழக்காமல் உதவும், எலக்ட்ரிக் சத்து இழக்காமல் உதவும். மிக மிக முக்கியமாக இளநீ. இளநீயில் வந்து நம்ம என்ன இருக்குன்னா தண்ணீர் இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது அதிகமாக இருக்குது. இது சாப்பிட்லாம். நுங்கு பதனிலாம் சாப்பிட்லாம். எல்லாமே வந்து நம்ம வந்து எலக்ட்ரோலைட்ஸை ஈடுகட்ட உதவும். அடுத்து காலைல எழுந்து வேலைக்கு போகிறோம். நாங்கள் வந்து நிறைய பேர் நம்ம வெயிலில் வந்து இப்போ வந்து காலையில் வந்து வேலை பார்ப்பாங்க. இது முக்கியமாக நம்ம விவசாய தொழிலாளர்கள், அப்புறம் அந்த 100 நாள் வேலை திட்டத்தில், அப்புறம் அந்த கட்டுமான தொழிலாளர்கள் வேலை பார்ப்பாங்க. ரொம்ப ஈஸி, எல்லாத்துக்கும் விலையே இல்லாதது எது? நீஸ் தண்ணி. நீர் தண்ணி நம்ம சொல்கிறோம்ல, பழைய தண்ணி. நீர் தண்ணி வந்து அது வந்து நல்லா பாக்டீரியாஸ்லாம் இருக்குது, அதில் உப்பு போட்டு குடித்தாலே போதும். அது நல்லா தேவையான உப்பு, அது கடையில் கையில் கொண்டு போயிடலாம். ஸோ பெரிய ஃபேன்சியான அல்லது வந்து விலை உயர்வான பானங்களை தான் அருந்த வேண்டும் என்பதில்லை. நம்மளோட கிடைக்கக்கூடிய இந்த நீர்த்த பழைய சோற்றில் நீர்த்த நீர், எலுமிச்சை பழம் போடுறது, மோர் உப்பில் போட்டு குடிக்கிறது, இது போன்றவற்றின் மூலமாக நம்ம ஈடு கொண்டு கொள்ளலாம். தேவைப்பட்டால் இளநீ வாங்கி சாப்பிட்டுக்கலாம், பதனி சாப்பிட்லாம். அப்புறம் பழ வகைகள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பழ வகைகளும் சாப்பிடலாம். இவை மூலமாக நமக்கு தேவையான நீர்ச்சத்து மட்டுமல்ல, நமக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸும் நமக்கு கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் இல்லை, கொஞ்சம் தாண்டிடுச்சு, ரொம்ப ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் நல்ல வேர்வை போயிட்டுனா இருக்கவே இருக்குது ஓஆர்எஸ் என்ற கரைசல். ஓஆர்எஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அது உப்பு சர்க்கரை கரைசல். இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டு முக்கியமான இடங்களில் கூட அந்த ஓஆர்எஸ் கார்னர்னு சொல்லி நம்முடைய சமூக நம்ம நோய் தடுப்பு துறையின் மூலமாக வச்சுருக்காங்க. இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஈஸியாக எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்கும், பிஹெச்சில் இருக்கும், இல்லை எந்த மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். ஓஆர்எஸ் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் 2 கரண்டி போட்டு அடிக்கடி குடிச்சாலே போதும். விலை குறைவானது, இல்லை வந்து விலை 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 இல்லாமலேயும் அரசாங்கம் இதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறது. இந்த ஓஆர்எஸ் வந்து நீங்கள் தக்க அளவுக்கு தண்ணீருக்கு கூட சேர்த்துக்கிட்டால் அதில் உப்பு சத்தும் ஈடுகட்டப்படும், அது சர்க்கரை சத்தும் ஈடுகட்டப்படும், பொட்டாசியம், சோடியம் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து மிக எளிதாக செய்யக்கூடிய, எல்லாம் கடைபிடிக்கக்கூடியது. தண்ணீர் சத்துக்கு தண்ணீர் தாகத்துக்கு அருந்த வேண்டும். தாகத்துக்கு மட்டும் இல்லாமல் வழக்கமாக நமக்கு 2.5 லிட்டர் 3 லிட்டர் அருந்துவோம் என்றால் இப்பொழுது கூட ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் கூட சாப்பிடணும். தண்ணீர் சத்து நமக்கு தேவைப்படும். ஏனென்றால் வேர்வை மூலமாக அதிகமான தண்ணீர் வெளியேறுகிறது. அப்புறம் அந்த வெக்கையின் காரணமாக நமக்கு வெப்ப உடம்பு எக்ஸாசன் சொன்னோம்ல, ரொம்ப டயர்னஸ் ஆகுது. இதுக்கு வந்து தண்ணி வேணும். ஸோ இந்த அதிகப்படியான தண்ணி வந்து நம்ம அதிகப்படியாக தண்ணி குடிக்கணும். அதுபோக நமக்கு தேவையான இந்த எலக்ட்ரோலைட் சத்துக்களை சோடியம், பொட்டாசியம் போன்றவற்றை ஈடுகட்டுறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஆகாரங்களை சாப்பிடலாம், ஓஆர்எஸ்ஸை சாப்பிடலாம். இது ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லாராலையும் பண்ணக்கூடியது. அடுத்து யார் வந்து இதில் ரொம்ப கவனமாக இருக்குன்னு ஏற்கனவே சொன்னோம். இளைஞர்கள் அந்த அளவுக்கு உயிர் பாதிப்பு ஏற்படாது. இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்க, இரத்த கொதிப்பு உள்ளவங்க, இருதய நோயாளிகள், முக்கியமாக நீர் மாத்திரை சாப்பிடுவாங்க. சில ஹார்ட் பிரச்சனைக்கான இருதய பிரச்சனை நீர் மாத்திரை கொடுத்துருப்பாங்க, ப்ரெஷருக்கான நீர் மாத்திரை கொடுத்துருப்பாங்க. அந்த நீர் மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு நீர் சத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெளியே போகும். அதே போக இந்த டெல்மிசாட்டான், எனலாப்பில் போன்ற மாத்திரைகள், ப்ரெஷர் மாத்திரை தான் நல்ல ப்ரெஷர் மாத்திரைகள்லாம் இதை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு இந்த ஹீட் எக்ஸாஷன் மூலமாக அவங்களுக்கு அதிகப்படியான உடம்புலேருந்து உப்புச்சத்து வெளியேறி அதன் மூலமாக ப்ரெஷர் நல்லா குறைஞ்சிரும். ஸோ ஏற்கனவே ரத்த கொதிப்பு உள்ளவங்க அவங்க இந்த மாதிரி மாத்திரைகள் டெல்மிசாட்டானோ இல்லை எனலாப்பில் மாத்திரை சாப்பிட்றவங்க, அதே மாதிரி நீர் மாத்திரை லேசிக்ஸு, டார்சிமேட் போன்ற மாத்திரைகள் ஹார்ட்டு இதய நோய்களுக்கு சாப்பிட்றவங்க, அவங்க உடம்புலேருந்து அதிகமாக நீர் சத்து போகிறதுனால அவங்க அதுக்கு ஏற்றாப்புல அவங்களுக்கு பிபி அடிக்கடி செக் பண்ணிக்கணும். ப்ரெஷர் குறையும் போது அவங்க ஓஆர்எஸ் சாப்பிட்டுக்கலாம். அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அடிக்கடி மருத்துவர்கிட்ட காமிச்சிட்டு எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி குடிக்கணும், எந்த அளவுக்கு உப்பு சத்து வந்து ஈடுகட்டணுமோ அந்த அளவுக்கு உப்பு சத்து ஈடுகட்டணும், இந்த பொட்டாசியம் போன்றவற்றை ஈடுகட்டணும். இது அவங்க கட்டாயம் இந்த இன நோயாளிகள், ரத்த கொதிப்பு உள்ளவங்க, சர்க்கரை வியாதி உள்ளவங்க, இதய நோயாளி உள்ளவங்க கட்டாயம் வந்து செய்யணும். அவங்க கட்டாயம் தேவையில்லாமல் இந்த பகல் நேரத்தில் வெளியே போவதை தவிர்க்கணும். அது இந்த மாதிரி நோய் உள்ளவங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த வெளியே போவதன் மூலமாக தான் இந்த வெயில் நிற்கிற மூலமாக கூடுதலாக அவங்களுக்கு வந்து உடம்புலேருந்து சத்துக்கள் வந்து குறைவுபடும். ஸோ அவங்க இந்த நேரத்தில் வயசானவங்களாக இருந்தால் வேலைக்கு போக வேண்டாம். அவங்களுக்கு தேவையான வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் கூட அதை அவங்களுக்கு காலையிலோ அல்லது சாயங்காலமோ பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இது ரொம்ப கட்டாயம் செய்யணும். இந்த வெயில் வெப்ப சலனம் இருக்கிற போது, வெப்பம் இருக்கும்போது இந்த இதய நோய்கள் கட்டாயம் செய்யணும். இது முக்கியமானது. அடுத்து பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணுறது? ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்டெப்பாக சொன்னோம். முதல்ல ஹீட் எக்ஸாஷன். இதில் என்னென்ன இருக்கும்னா அவங்களுக்கு வந்து ஒரு படபடப்பு இருக்கும், தாகம் இருக்கும், உடம்பு வந்து பலகீனமாக இருக்கும், நாக்கெல்லாம் வளர்ந்து போகும். ஸோ இந்த மாதிரி நிறைய நேரத்தில் வேலையில் ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இந்த நேரத்தில் தண்ணி அல்லது ஏற்கனவே சொன்னது போல் எலக்ட்ரோலைட்ஸை சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக மாட்டாங்க. அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா உடம்புல இருந்து அந்த மசில்லாம் தசை வலிக்க ஆரம்பிச்சிடும். உடம்பு வலி அதிகமாக இருக்கும். ஃபீவர், காய்ச்சல் சொன்னோம்ல, 102, 103, 104க்கு மேலே போயிடும். 104 கிட்ட வந்துடும். உடம்பு வலி இதுக்கு மேலே என்ன ஆகுன்னா அந்த தசைகள் பாதிக்கப்பட்டு அதில் வந்து மயோகுளோபின்ங்கிற ஒரு நிறமி இருக்கும். அது வந்து உடைபடுவதன் மூலமாக அது வந்து இந்த கிட்னியில் போய் தங்கி கிட்னியில் நெஃப்ரான்ஸ் இருக்கும். அந்த நெஃப்ரான்ஸ் சிறுநீரகத்தில் நெஃப்ரான்ங்கிறது ஒரு யூனிட். அதில் அந்த மயோகுளோபின் போய் தங்கும்போது அவங்களுக்கு கிட்னி இன்ஜுரி, அதாவது சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். ஸோ சிறுநீரகம் வந்து குறைஞ்சிரும். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா எல்லாருமே பார்க்க வேண்டியது எது முக்கியமாக வெயிலில் வேலை பார்க்குறவங்க, அந்த என்ன நோய் துணை நோய் உள்ளவங்க பார்க்க வேண்டியது எந்த அளவுக்கு நீர் போகுது அது பார்க்கணும். நீர் ரொம்ப குறை, நீரில் எல்லாருக்குமே வெயில் காலத்தில் வேர்வை இருக்கும், நீர் குறைய போகும். ரொம்ப குறைய போகுதா, நம்ம இருந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் மேலே ஆகுதான்னு பார்க்கணும். அடுத்து நீருடைய தன்மை எப்படி இருக்குது, ரொம்ப திக்காக கான்சன்ட்ரேட்டடாக போகும், மஞ்சள் அதிகப்படியான மஞ்சளாக போகுதான்னு பார்க்கணும். ஸோ அதிகப்படியான மஞ்சளாக போகுது, நீர் குறைய போகுதுன்னா அப்போ அவங்க வந்து உடம்புல வந்து நீர் சத்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ உடனே அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன முறைகளை வந்து கடைப்பிடிக்கணும்.
இதுக்கு மேலே உடம்பு வலி ரொம்ப ஆயிடுச்சு, காய்ச்சல் ரொம்ப கூடிச்சுன்னா உடனே அவர்கள் வந்து அந்த வேலையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும். அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஹை நல்லா அதிகமாக காய்ச்சல் இருக்குது, நம்ம ஏற்கனவே மேலே சொன்ன அறிகுறிகள் இருக்குன்னா என்ன பண்ணணும்னா, அவர் முதல்ல வந்து அந்த வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஒரு நிழலான இடத்துக்கு கொண்டு போகணும். அடுத்து வாய் அவருக்கு மயக்கத்துக்கு முன்னாடி மயக்கமாக இல்லாவிட்டால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குங்கிறது மூணாவது ஸ்டேஜ், அதில் தான் மயக்கமாவாங்க. அந்த நேரத்துக்கு முன்னாடி இருந்தால் அவங்க வாயால் சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே சொன்னோம்ல, ORS கரைசல், தண்ணி ஆகாரத்தை கொடுக்கலாம். ஃபீவர் அதிகமாக இருந்தால் பேரஸ்டமால் டேப்லெட் கொடுக்கலாம். ஆனால் அவங்க நினைவு மங்க ஆரம்பிச்சுட்டு அவங்களால வாய் வழியா எடுக்க முடியலன்னா உடனடியாக அவங்களுக்கு தேவை மருத்துவமனையில் அனுமதித்து இன்ட்ராவீனஸ் குளுக்கோஸ், அதாவது சலைன், நரம்பு மூலமாக சலைன் போட வேண்டியது. இதில் வந்து அரசு பக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் 108 104 நம்ம இவங்க ஆம்புலன்ஸ் சொன்னால் உடனே கூப்பிட்டு போயிடுவாங்க. அங்கே போனவுடனே அவங்களுக்கு தக்க முதலுதவி கொடுக்கப்படும். அவங்களுக்கு வந்து முதல்ல ஹீட்டு கோல்டு சலைன் கொடுப்பாங்க, ஐவியாக கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பிளாங்கெட்ஸு, அந்த ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கான cool பிளாங்கெட்ஸ் கொடுப்பாங்க. அப்போ நம்ம இந்த இது ஆஸ்பத்திரியில் பண்ணுறது, நீங்கள் ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருக்கீங்கன்னா என்ன பண்ணலான்னா, நீங்கள் பண்ண வேண்டியது உடனே தண்ணியில் நனைச்சி, அந்த தண்ணி நனைச்சி அந்த துணியை போட்டு அவங்களுடைய வெக்கையை குறைக்கலாம். ஐஸ் கியூப் இருந்தால் ஐஸ் கியூப்பை வந்து அந்த கக்கத்தில் வைக்கலாம். இது மூலமாக சிம்பிளாக பண்ணிடலாம். இது மூலமாக நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற வர, அதை ஏற்கனவே சொன்னான்ல, அவங்க வந்து தாகமாக இருந்து நினைவு இருந்தால் அவங்களுக்கு வந்து வாய் வழியாக தண்ணீர் சத்தை கொடுக்கலாம். காய்ச்சல் இருந்தால் பேரசிட்டமால் கொடுக்கலாம். அவங்க நினைவை தப்பிட்டாங்கன்னா நம்ம வந்து வாய் வழியாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து என்னென்ன அதில் லங்ஸில் போய் பாதிச்சிடும். நினைவு உள்ளவங்களுக்கு அதிக காய்ச்சல் உள்ளவங்களுக்கு இந்த இதை பயன்படுத்திக்கலாம். அவருடைய உடம்புல உள்ள அந்த வெக்கையை குறைப்பதற்கு நான் சொன்ன சிம்பிள் மெஷர்ஸ் என்னென்னா, தண்ணி நல்ல குளிர்ந்த தண்ணியில் நினச்சி இது பண்ணுறது, அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வைக்கிறது, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஹாஸ்பிட்டலில் போய் அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணால் அவங்க வந்து இதில் என்னென்ன முக்கியமானது, இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் ஏற்படுற மரணங்களை தவிர்ப்பதற்கு அவர்கள் உடனடியாக வந்து நாம் சொன்ன அந்த பாதுகாப்பு முறைகளை கையாள வேண்டும். உடனடியாக அவரை வந்து யார் ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு ஐடென்டிஃபை பண்ணணும், அவங்களை அடையாளப்படுத்தணும். உடனடியாக நம்முடைய முதலுதவிகளை ஆரம்பிக்கணும். முடியாவிட்டால் உடனே பக்கத்தில் உள்ள மருத்துவமனை கொள்ள வேண்டும். விரைவில் மருத்துவமனைக்கு அடைந்து விட்டார்கள் என்றால் 100க்கு 100 உயிர் காப்பாற்றப்படும். எந்த ஸ்டேஜில் காப்பாற்றப்பட முடியாதுன்னா, நல்ல ஷாக்கில் பிபி ரொம்ப குறைஞ்சிச்சு, அதே மாதிரி அன்கான்சியஸ் கம்ப்ளீட்டாக வந்து உணர்வு இல்லாத நிலைமைக்கு போயிட்டார், பல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக துடிக்க ஆரம்பிச்சிட்டு, அப்புறம் மற்ற ஆர்கன்ஸ் நான் சொன்னோம்ல ஏற்கனவே அந்த சிறுநீரகம் போன்ற மற்ற உறுப்புகள் பதிலாகிட்டால் இப்போ வந்து வந்த பிறகு அவர்களை காப்பாற்றுவது கஷ்டம். அது அவர்களுக்கு வேறு நோய்கள்லாம் இருந்ததுன்னா, இருதய நோய்களாக இருந்தால் ரொம்ப அவங்களுக்கு அதிகமான அளவுக்கு அவங்களை காப்பாற்ற முடியாது. அது உயிர் சேதத்தை தடுப்பதற்கு முக்கியமானது அவர்கள் விரைவில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இது முக்கியமாக நீங்கள் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டியது. அப்புறம் ஹீட் ஸ்ட்ரோக்னு ஏன் அதை சொல்கிறோம்னா, நினைவு தப்புறது நிறைய பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் அலையிறவங்க, அல்ல பிச்சைக்காரங்க, அல்லது வந்து அந்த அனாதை ரோட்டில் யார் முதியவர்கள், கைவிடப்பட்டவங்களாம் சுருண்டு விழுந்துருவாங்க. வெயிலில் போகும்போது சுருண்டு விழுந்து அன்கான்சியஸ் வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு வருவாங்க. சுருண்டு விழுந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பார்க்கும்போது அவங்க நினைவெல்லாம் கம்ப்ளீட்டாக இல்லாமல் இருக்கும், கோமாக்கு போயிடுவாங்க. ஆரம்பத்திலேயே அவங்க அந்த அந்த ஒரு ஒரு குடையை பயன்படுத்தினாங்களா, ஒரு நிழலில் உட்காந்தாங்கன்னா இது வராது. அந்த நினைவு தப்புறதுனால தான் இது வந்து ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லணும். இப்படி ஸ்ட்ரோக் வந்து ஒரு வாதம் வந்து மூளையை பாதித்து நினைவு தப்புகிறதோ அதே போல தான் இந்த வெயிலில் அதிகமாக இருப்பவர்கள் சரியாக தக்க ஆகாரம், தண்ணீர் ஆகாரம், தண்ணீர் சத்து இல்லாமல் இருந்தால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் ஆனது வரும். இதுக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் உடனடியாக அவங்க வந்து அன்கான்சியஸாக மயக்க நிலைக்கு போக மாட்டாங்க. ஏற்கனவே என்னாகும், முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு குழப்ப நிலை வரும், கன்ஃபியூஷனாக இருக்கும், அப்புறம் படபடப்பு இருக்கும், அப்புறம் வந்து பிபி குறைய ஆரம்பிச்சிருக்கும், அதுக்கப்புறம் பல்ஸ் எல்லாம் வந்து அதிகமாகும். இப்படி ஒவ்வொன்றா ஸ்டேஜ் வந்து தான் அவங்க வந்து மயக்கத்துக்கு வருவாங்க. மயக்கத்துக்கு முன்னாடி ஒரு ஆயாசமாக இருக்குமாங்க. நிறைய பேர் வயசானவங்க கேட்டால் எனக்கு ஆயாசமாக வருதுமாங்க. ஆயாசம் வருது என்னது, எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது ஆயாசமாக தமிழில் சொல்கிறது ஆயாசம் வருது. அந்த நேரத்தில் அவங்க வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலோ தக்க உதவி கொடுக்கப்பட்டாலோ அவர்கள் வந்து கட்டாயம் வந்து அந்த அன்கான்சியஸ் ஸ்ட்ரோக் என்கின்ற அந்த இதுக்கு அவங்க வரமாட்டாங்க. இதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, ஏன் ஹீட் ஸ்ட்ரோக் ஏன் மூளையை பாதிக்குன்னு எல்லாருக்கும் நீங்கள் ஒரு கேள்வி இருக்கலாம். நம்ம ஏசி இருக்குது, ஏசி வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணியிருக்கோம். டெம்பரேச்சர் செட் பாயிண்ட் வச்சு ஏசி இருக்குது. அதே மாதிரி மூளை வந்து ஒரு டெம்பரேச்சர் செட் பாயிண்ட் வச்சுருக்கு. ஹீட்டுக்கு வந்து ஹைப்போதலாமஸ் சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு இருக்குது. அது வந்து அந்த ஹீட் அந்த பாயிண்ட் இருக்குல்ல, குறிப்பிட்ட டெம்பரேச்சரை வந்து அதிகமாகும் போது அந்த செட் பாயிண்ட்ஸ் வந்து மாறிடும். ஸோ அந்த ஹைப்போதலாமஸ் சரியாக இயங்காது. ஸோ இதனால தான் அந்த அன்கான்சியஸ் அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறது அதை வந்து நமக்கு தடுப்பு முறை தான் ஆபத்தாகவே மாறிடுது. ஆக அந்த மூளை வந்து தன்னை வந்து அதிகப்படியான வெக்கையிலிருந்து காப்பாற்றுவதற்கான ஒரு டெம்பரேச்சர் செட் பாயிண்ட் வந்து ஹைப்போதலாமஸ் உறுப்பில் இருக்குது. அதிகப்படியான வெக்கையின் காரணமாக இது மாறுகிறது. ஸோ இதனால் நம்ம வந்து அந்த 104க்கு மேலே டெம்பரேச்சர் போகும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 106, 107 கூட இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் வருவாங்க. 107, 108 கூட ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஏன் அதிக நேரம் அந்த இடத்துல இருக்கிறனால தான், அந்த வெப்பமான இடத்துல சூழ்நிலையில் இருக்கிறது தான் காரணம். உடனடியாக ஒரு 104, 105 இருக்கும்போதே ஒரு நிழலான இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு நம்ம முன்னே சொல்கிறது போல் அவர்களுக்கு வந்து அந்த தண்ணி பிளாங்கெட்ஸ், தண்ணி குளிர்ந்த தண்ணி வச்சு தொடச்சி எடுத்தாலே அந்த ஒரு 2-3 குறைஞ்சிரும். பேரஸ்டமால் மாத்திரை கொடுத்தாலே குறைஞ்சிரும். தொடர்ந்து இந்த 104 அந்த செட் பாயிண்ட்டுக்கு மேலே போகும்போது அந்த பிரெயின் வந்து தாங்காமல் அது அன்கான்சியஸ் ஆகிடுது. இதுதான் ஹீட் ஸ்ட்ரோக்குங்கிறது. ஏன் ஹீட் ஸ்ட்ரோக்குனா அந்த ஸ்ட்ரோக்கு மாதிரியே எப்படி மூளை செயல்பட முடியாமல் போகிறதுக்கு அது வேறு மெக்கானிசத்தால் மூளை செயல்பட முடியாமல் போகிறது ஸ்ட்ரோக்கில். நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய பக்கவாதத்தில். இந்த வெப்பவாதத்தில் என்ன ஆகுதுன்னா மூளை வந்து அந்த டெம்பரேச்சர் செட் பாயிண்ட்டு ஒரு லெவலுக்கு மேலே அந்த நம்மளுடைய உடல்நிலை, உடல் வெப்பநிலை கூடும்பொழுது அந்த செட் பாயிண்ட் ஆனது அந்த மெக்கானிசம் ஆனது தவறி அதன் காரணமாக அது அன்கான்சியஸ் ஸ்டேட் போயிடுறாங்க. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாட்டா அந்த ஸ்டேஜ் வந்து அப்படியே கூட்டிகிட்டு போய் கோமாவில் போய் அப்புறம் உயிருக்கே ஆபத்தாக முடிகிறது. திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது தான், ஆரம்ப கட்டத்திலே இது வந்து குணப்படுத்தக்கூடியது, ஆரம்ப கட்டத்திலே கண்டறியப்படக்கூடியது. இதுக்கு பெரிய அறிவெல்லாம் வேண்டாம். வெயிலில் நின்று வேலை செய்கிறாங்க, அவங்க திடீர்னு மயக்கமாக இருந்தால் உடனே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி வயசானவங்க, ஒரு நோயாளி, இணை நோயாளி, பல ப்ரெஷர் மாத்திரை, ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி மாத்திரை சாப்பிட்றவங்க, உடம்பு வலி மேலெல்லாம் அசதியாக இருக்குது, வலின்னு சொல்லி பார்க்குறீங்க, டெம்பரேச்சர் கூட இருக்குன்னா உடனே இது வந்து ஹீட் ஸ்ட்ரோக் தான், ஹீட் ஸ்ட்ரோக் முந்தின ஸ்டேஜ்னு கண்டுபிடிச்சிடலாம். யாரெல்லாம் திடீர்னு தெருவில் ரோட்லேயோ அல்லது ஒரு வேலை பார்க்குற இடத்துலையோ மயங்கி விழுந்தாங்கன்னா அதை இந்த வெயில் நேரத்தில் ஹீட் ஸ்ட்ரோக்காக தான் கருதப்படும். உடனடியாக அவங்களை மருத்துவமனைக்கு அனுப்பினா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த மயக்கமாகி கொண்டு வந்தாங்கன்னா நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும், 100 இருக்கும். நேரம் கழிய கழிய அந்த ரெஸ்பான்ஸ் வந்து என்ன சொன்னோம்ல, ஏற்கனவே மெக்கானிசம் மாறிடுது, மூளையில் மெக்கானிசம் மாறிடுது. அதே போல் பல அவயங்கள் பாதிக்கப்படுது, கிட்னி பாதிக்கப்படுது, நுரையீரல் பாதிக்கப்படுது, இருதயம் பாதிக்கப்படுது. பல்வேறு அவயங்கள் பாதிக்கப்படும் பொழுது அவங்களுக்கு வந்து நம்ம காப்பாற்றுவதற்கான அந்த அவகாசம் நமக்கு கிடைக்காது. ஆக அவர்களுக்கு வந்து அந்த உயிரிழப்பு ஏற்படலாம். ஸோ இது வந்து நம்ம தவிர்க்கக்கூடிய ஒரு வியாதி தான், தவிர்க்க முடியும். தக்க நேரத்தில் கண்டறியணும், தக்க முதல் உதவி பண்ணணும், தக்க நேரத்தில் அரசு மருத்துவமனைக்கோ பக்கத்தில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கோ அல்லது பெரிய மருத்துவமனைகளுக்கோ அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு உடனடியாக அவர்களுக்கு வந்து அந்த உடலில் தக்க மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டால் அவர் உயிரிழப்பை, உயிர் சேதத்தை நாம் கட்டாயம் தடுக்கலாம்.
இப்போல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்ச ஜூஸ், ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கிறாங்க. அதெல்லாம் உடம்புக்கு நல்லதா இல்லை எப்படி?
ரொம்ப அருமையான கேள்விமா அது. அது தண்ணியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா cool பண்ணி குடிக்கிறத நம்ம வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். ஏன்னா அதிகமான cool வந்து நம்ம உடல்நிலைக்கு தாங்காது. அது வந்து இப்போ நம்ம சில் வாட்டர் குடித்தா தான் தாகம் அடங்குமாங்க. அது என்னென்னா ஆக்சுவலாக சில் வாட்டர் குடிக்கும்போது நம்ம தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டோம். அளவுக்கு நம்மளுடைய தாகத்துக்கு ஏற்ற குடிக்க மாட்டோம். சில்னஸ் வந்தவுடனே தாகத்துடைய அளவு இது குறைஞ்சிரும். இப்போ நீங்கள் 1 லிட்டர் தேவைன்னா நீங்கள் என்ன குடிப்பீங்க? சில் வாட்டர்னா கட்டாயம் அதை பாதி தான் குடிக்க முடியும். அது சின்ன குழந்தைகள் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் நல்லா குடிச்சிருவாங்க, பெரிய ஆட்கள் வந்து கட்டாயம் குடிக்க முடியாது. ஸோ இதனுடைய தாகத்தை வந்து என்ன சொல்கிறது, ஒரு தாகத்தை வந்து தவிர்ப்பதற்கு ஒரு ஏமாற்று மாதிரி இருக்கும். தாகத்தை வந்து முழுமையாக தவிர்க்காது, ஆனால் தாகம் திருந்த மாதிரி நமக்கு தெரியும். ஸோ அதனால் சில் வாட்டர் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இதுக்கு மேலே என்ன பண்ணலான்னா பானை தண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு கூலாக குடிக்கணும்னா பானையில் உள்ள தண்ணி வந்து நல்லா சேஃப், ஒன்றுமே தெரியாது. அது கூலாக அது குளிர்ந்த மாதிரி இருக்கும். நமக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜில் உள்ள அந்த இதாகவும் இருக்காது. இன்னொன்று என்ன பண்ணணும்னா எல்லோரும் வந்து குளிர்ந்த தண்ணி தான் குடிப்போம். இதில் வந்து என்னென்னா மற்ற நோய்கள் பரவுது, மஞ்சக்காமாலை போன்ற நோய்கள். ஆறுன தண்ணி அதில் சூடு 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 பண்ணி அதை ஆற வச்சு கொடுக்கணும். சூடாக குடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போவும் வெந்நீர் குடிக்கணுமா சில நம்ம பேஷண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, என்ன சார் இப்போவும் நீங்கள் வெயிலேருந்து வெந்நீர் கொடுக்க, வெந்நீர் கொடுக்க வேண்டாம். சூடு பண்ணுவதன் மூலமாக அந்த வைரஸ் இருக்குல்ல, மஞ்சக்காமாலை வைரஸ் எல்லாம் அதில் இருந்து போயிடும். ஸோ இந்த நேரத்தில் மஞ்சக்காமாலை அதிகமாக இருக்கனால சூடு பண்ணி அதை வடிகட்டிய நீரை ஆற வச்சு அல்லது நீங்கள் பானையில் வச்சு குடிக்கலாம். குடும்பமான வர ஃப்ரிட்ஜு வாட்டரை நீங்கள் அவாய்ட் பண்ண நல்லது, இந்த நேரத்தில் நல்லது. அடுத்து முக்கியமான ஒன்று டீ காஃபி. டீ காஃபியை வந்து எவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ண நல்லது. டீ காஃபி வந்து என்ன பண்ணணும்னா தாகத்தை தவிர்க்காது, உடம்புல வந்து வேர்வை மூலமாக வெளியேற்றிடும். ஸோ தண்ணி சத்து குறையும். ஸோ இப்போ வந்து இப்போ இந்த வெயில் நேரத்தில் முக்கியமாக இணை நோய்கள் உள்ளவங்க இந்த டீ காஃபியை குறைச்சிட்டு, அப்படி சூடாக எதுவும் குடிக்க நினச்சாங்க பால் குடிச்சிக்கலாம். பால் வச்சு ஆற வச்சு குடிச்சிக்கலாம், பாலை குடிச்சிக்கலாம். மற்றபடி அவங்க ஏற்கனவே நம்ம சொன்னது போல் இந்த மோர், இளநீ, எலுமிச்சப்பழம் ஜூஸு, பழங்கள், பழம் ஜூஸாகவும் முடியாட்டா பழ ஜூஸாக குடிக்கலாம். இது இளநீ இந்த மாதிரி தான் சாப்பிடணும். டீ காஃபியை கூடுமான வர அவாய்ட் பண்ணணும். இல்லை நைட் நேரத்தில், இரவு நேரத்தில் குடிச்சிக்கலாம். அவங்க பகலில் குடிக்கிறதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அந்த வெக்கை இருக்கும்போது அவாய்ட் பண்ண நல்லது.
இந்த வெயில் காலத்தில் வேர்க்கூர்கள் ஏன் அதிகமாக வருது? அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இது நல்ல கேள்வி தான். வெயில் காலத்தில் வந்து வேர்க்குரு வந்து அதிகமாக தான் வரும். ஏன்னா ஏற்கனவே வேர்வை சுரப்பிகள் வந்து அடைபடும். இந்த வேர்வை சுரப்பி நம்ம மற்ற நேரத்தில் வேர்வை வெக்கை இல்லாத நேரத்தில் வந்து நம்முடைய நீர் சிறுநீர் மூலமாக அதிகமாக நம்மள்ட்ட உடம்புல இருந்து வெளியே போயிடும். ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறுநீர் குறைஞ்சிரும், எல்லாமே வேர்வை சுரப்பிகள் வழியாக தான் வெளியேறும். அந்த வேர்வை சுரப்பிகள் அதிகமாக வேலை செய்யும் மூலமாக அது அடைபட்டு அதன் காரணமாக அதுதான் வேர்க்குரு, வேர்வை குரு தான் வேர்க்குருங்கிறது. அந்த வேர்வை சுரப்பிகள் வந்து அடைபடுவதன் காரணமாக தோலில் வேர்க்குரு வருது. ஸோ இது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். அதே மாதிரி வேர்க்குரு ஆனது இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வேர்க்குரு வந்து அது புண்ணாகவும் மாறும். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு 2-3 தடவை நல்லா குளிச்சுக்கலாம். குளிக்கிறது நல்லது. நல்ல தண்ணியில் குளிச்சுக்கலாம். அப்புறம் ஏற்கனவே சொன்ன பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும். அந்த அல்லது அணிகின்ற ஆடைகளை ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸாக, அதாவது ரொம்ப உலவலன்னு போடுற மாதிரி பண்ணிக்கிட்டால் இந்த சின்ன குழந்தைகள்லாம் ரொம்ப வந்து டைட்டாக ஜட்டியெல்லாம் போட்டு விடுவாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இதில் மாதிரி பெரியவங்களும் இந்த ஜீன்ஸ் போடாமல் பேண்ட் போடாமல் ரொம்ப மெல்லிய ஆடைகளை அணியணும். வீட்டில் இருக்கும்போது லுங்கி மாதிரி கட்டிக்கலாம் ஆண்கள்லாம். பெண்களும் வந்து இந்த நேரத்தில் டைட்டான உடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான இது. அப்புறம் அடிக்கடி குளிக்கிறது. அப்புறம் இப்போ அந்த அந்த வேர்வை வந்து உடனே துடைச்சி எடுக்கிறது மூலமாக, அடுத்து குளிப்பதன் மூலமாக இது நம்ம வேர்க்குரு வராமல் தடுத்துக்கொள்ளலாம்.
இத்தனை நேரம் நேயர்களுக்காக நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு தங்களின் நேரத்தை ஒதுக்கி பதிலளித்ததற்கு வின்ஸ் ஆஃப் islam சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இது போன்ற பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்களின் பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்று நேயர்களின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. வசலாம்.